மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தியிலே இன்றைய வாசக பகுதி பிற்சேர்க்கையாக நற்செய்தியாளரால் தரப்பட்டுள்ளது. யோவான் நற்செய்தியின் இருபதாவது அதிகாரத்தின் நூலில் முடிவுரை எழுதி ஆசிரியர் நற்செய்தியை முடிக்கிறார். ஆனால் மீண்டும் இருபத்தி ஓராவது அதிகாரம் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஓராம் அதிகாரத்தின் முக்கியத்துவம் என்ன, எதற்காக இந்த அதிகாரம் தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இரண்டு காரணங்கள் பொதுவாக சொல்லப்படுகிறது. முதற் காரணம், இயேசு உண்மையிலே உயிர்த்தார் என்பதை உறுதிப்படுத்த. இயேசுவின் உயிர்ப்பை பற்றி பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் மத்தியிலே மக்கள் மத்தியிலே எழுந்தன. இயேசுவின் உயிர்ப்பு வெறும் காட்சி மட்டும்தான் என்றும் அது வெறும் மாயை என்பது போன்ற செய்திகள் பரவிக்கொண்டிருந்தன. இயேசு உண்மையிலே உடலோடு உயிர்த்தார் என்பதை உறுதிப்படுத்த இன்றைய நற்செய்தி பகுதியிலே நற்செய்தியாளர் முயல்கிறார். இயேசுவே தீமூட்டுகிறதையும் மீன்களை சீடர்களுக்கு உண்ணக் கொடுப்பதையும் தெரிவித்து இயேசுவின் உயிர்ப்பு உண்மை என்பதை புரிய வைக்கிறார். இரண்டாவது காரணம், திருச்சபையிலே பேதுருவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக. பேதுருவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தினார். மந்தையை மேய்ப்பதற்கான பொறுப்பை ஒப்படைத்தார். இவ்வாறாக திருத்தூதர்களுக்கு நடுவிலே அவர் முதலிடம் பெறுகிறார். இயேசுவை மறுதலித்திருந்தாலும் மனமாற்றம் பெற்றவராக ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை துணிவோடு அறித்த அறிவித்தவர்களிடையே முதலிடமும் பேதுருவுக்குத்தான். அவரின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த யோவான் நற்செய்தியிலே வேறு பகுதிகள் இல்லை.
ஆனால் அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டே ஆக வேண்டும். எனவே இந்த பகுதி பிற்சேர்க்கையாக இணைக்கப்படுகிறது. மேற்சொன்ன இரண்டு காரணமே நமக்கு தருகிற செய்தி கிறிஸ்துவின் உயிர்ப்பை பற்றியதுதான். உயிர்ப்பை ஏதோ வரும் காட்சியாக, வெறும் மாயையாக அல்ல, அதை உண்மையான உயிர்ப்பாக நம்ப வேண்டும். கிறிஸ்து உயிர்க்கவில்லை என்றால் நம்முடைய விசுவாசம் வீணானது. உயிர்ப்புத்தான் கிறிஸ்துவின் மீது நாம் வைத்திருக்கும் விசுவாசத்திற்கு அடிப்படையானது. அத்தகைய விசுவாசத்தை நாம் வளர்த்து கொள்ள ஆண்டவரின் உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டவர்களாக அவரோடு வாழ புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தே. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.